வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் செய்தியாளர் முனியப்பன். தாராபுரத்தில் மகாசேனா பட வெளியீட்டு விழாவுக்கு எஸ்பிஆர் திரையரங்கத்திற்கு வந்த நடிகர் பேனாமணிக்கு உள்ளூர் மக்கள் உற்சாக வரவேற்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் எஸ்பிஆர் மல்டிபிளெக்ஸ் திரையரங்கில் மகாசேனா திரைப்படம் இன்று மாலை வெளியிடப்பட்டது. இந்த படத்தின் ப்ரமோஷன் விழாவும் அதே நாளில் நடைபெற்றது. இதில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்த தாராபுரம் பகுதியைச் சேர்ந்த நடிகர் பேனாமணி அவர்களுக்கு உள்ளூர் மக்கள் மிகுந்த உற்சாக வரவேற்பு அளித்தனர். மகாசேனா படத்தை தினேஷ் கலைச்செல்வன் இயக்கியுள்ளார். விமல், யோகி பாபு, சிருஷ்டி டாங்கே ஆகியோருடன் இணைந்து பேனாமணி முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம், இந்தி என ஐந்து மொழிகளில் படம் வெளியாகியுள்ளது. பட வெளியீட்டை முன்னிட்டு தாராபுரம் மக்கள் பேனாமணிக்கு ரோஜா மாலை அணிவித்து ட்ரம் செட் மேளங்கள் முழங்க திரையரங்கத்திற்கு அழைத்து வந்தனர். திரையரங்கில் அவருக்கு இனிப்புகள் வழங்கி கௌரவித்தனர். மேலும் டிக்கெட் வாங்கிய ரசிகர்களுக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. பெண்கள் உட்பட ஏராளமான மக்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இருபது ஆண்டுகளாக எண்பத்தி ஐந்து படங்களில் நடித்துள்ளேன் என்று பேனாமணி தெரிவித்தார். தொடர்ந்து அவர் கூறியதாவது: எனது எண்பத்தி ஆறாவது படமான மகாசேனாவில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது என் அதிர்ஷ்டம். தாராபுரம் மற்றும் திருப்பூர் மாவட்ட மக்கள் அனைவரும் தியேட்டர் வந்து இந்த படத்தை பார்த்து வெற்றி பெற செய்ய வேண்டும். யாழி சிலை, யானை சம்பவங்கள், மலைவாழ் மக்கள், காதல் கதை, அப்பா மகள் பாசம், பழிவாங்கும் சம்பவங்கள் என பல கதைகளை இணைத்து இந்த படம் உருவாக்கப்பட்டுள்ளது. தமிழ் சினிமாவில் மாறுபட்ட முயற்சியாக இருக்கும் இந்த படத்தை பார்த்து ஆதரிக்கவும் என அவர் பார்த்து கேட்டுக்கொண்டார்.
பேனாமணி. நான் இந்த தாராபுரத்தின் மண்ணின் மைந்தன். இதுவரைக்கும் நிறைய படங்கள் நான் நடிச்சிருந்தாலும் மகாசேனாங்கிற இந்த திரைப்படம் எனக்கு பெரிய திருப்புமுனையாக இருக்குன்னு நம் நம்புகிறேன். ஏன்னா அந்த படம் அந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு. அது இல்லாமல் இந்த படம் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக நிறைய ப பல கா காடுகளில் போய் எடுத்தோம். கொல்லிமலை, ஆம், கூடலூர், சந்தனமலை, ஏற்காடு, வயநாடு, இது மா- சுல்தான் பத்தேரி, இது மாதிரி நிறைய இடங்கள்ல போய் ஃபாரஸ்ட்டில் உண்மையில் நாங்கள் ஒரு காட்டுக்குள்ளேயே வாழ்ந்தோம். இந்த வாய்ப்பு கொடுத்த ஆஹ், இயக்குனர் டைரக்டர் திரு தினேஷ் கலைச்செல்வனுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஆஹ், பெரிய ஆர்டிஸ்ட்டு சின்ன ஆர்டிஸ்ட்னு அவர் பார்க்கல, ஒவ்வொருத்தருக்கும் தனி தனி முக்கியத்துவம் கொடுத்தாரு. இப்போ ஒரு ச ஒரு சில- ஒரு சிலர் வந்து டைலாக் இல்லை அப்படின்னா, ஏன் நீ இன்னும் டைலாக் பேசல, வா நீ இந்த டைலாக் பேசு அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் முக்கியத்துவம் கொடுத்தாரு. இந்த படத்தில் எனக்கு நல்ல ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காரு யோகி பாபு சார், விமல் சார். இவங்கெல்லாம் பெரிய ஆர்டிஸ்ட் நாங்கள் நினச்சி பயந்துட்டு இருந்தோம். ஆனால் அவங்க பழகுறதுக்கு ரொம்ப எளிமையாக இருந்தாங்க. ஆக்ஷன் சொன்னோன்னே அவங்க அப்படியே ஆர்டிஸ்டாக மாறினதை நான் பார்த்தோம். அவங்கள்ட்ட இருந்து நாங்கள் நிறைய கற்றுக்கிட்டோம். இந்த படத்து மூலமாக நிறைய கற்றுக்கிட்டோம். இந்த படம் கண்டிப்பாக மற்ற படங்கள் மாதிரி இல்லாமல் ஒரு வித்தியாசமான படம். விஜய் அப்படிங்கிற யானை முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்கு. நீ கண்டிப்பாக பார்க்கணும். கும்கி மாதிரி அந்த மாதிரி க கதை இல்லை. யானைன்னொன்னே நீங்கள் அப்படி நிற்க வேணாம். யானையும் இதில் ஒரு கேரக்டரு மிக சிறப்பாக வந்திருக்கு. அது இல்லாமல் இன்னைக்கு பன்னெண்டு பன்னெண்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட பிறந்த நாளில் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுல எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷம். இந்த இதை இந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்த இயக்குனர் திரு தினேஷ் கலைச்செல்வனுக்கு என் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஊடக நண்பர்கள் நீங்கள் தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். மக்களுக்கு இந்த தேட்டரை கொண்டு வந்து அவங்க தேட்டரில் வந்து பார்த்து இந்த ரசிக்கிற மாதிரி பண்ணணும். நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறோம், நீங்கள் எல்லாரும் விரும்புகிற மாதிரி ஒரு நல்ல படமாக இருக்கும் அப்படின்னு உறுதியாக சொல்கிறோம். இதுக்கு பின்னால் அடுத்த பாட்டு ரெடி ஆகிட்டுருக்கு. மக்கள் அனைவரும் எங்கள் மகாசேனா டீமுக்கு ஆதரவு கொடுக்குமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கிறேன். மகாசேனா மகாசேனானா யானை பற்றி மட்டும் இல்லை, ஒரு காட்டுக்குள்ளே ஒரு மூணு புழுவுக்கு இடையில நடக்கக்கூடிய ஒரு சம்பவங்கள், அது இப்போ பின்னி பிணைஞ்ச கதை தனியாக வந்திருக்கு. ஒரு வித்தியாசமான கதை. நிச்சயமாக நீங்கள் ஆடியன்ஸு மக்க மக்களை என்டர்டெயின் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த படம்.